அப்படின்னா அதை வந்து நல்லா காய வச்சுருங்க. அந்த இலை அந்த இலையோட கலரெல்லாம் போய் இந்த பூக்களோட கலர்லாம் போய் நல்லா ஒரு ஒயிட் கலரில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அந்த விதைகளை வந்து நீங்கள் சேகரித்து தூவி விடலாம்.
ஸோ இந்த கலரில் இது வந்து வாடாமல்லியோட விதை. உங்களுக்கு வந்து வயலட் கலர் வாடாமல்லி. ஸோ இது வந்து காஞ்சி விதை வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஒயிட் கலரில் ஆயிரும். இந்த விதைகளை தூவி இந்த மாதிரி நல்லா காஞ்ச விதைகளை, செடியிலேயே காஞ்ச விதைகளை நம்ம தூவி விடும்போது அதோட ஜெர்மினேஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ விதைகளை சேகரிக்கும் போது பச்சை விதைகளோ இல்லை வந்து பாதி காஞ்ச விதைகள் இல்லாமல் நல்லா காஞ்ச விதைகளை வந்துட்டு தூவி விடுங்க. ஸோ அதே மாதிரி அந்த விதைகளை வந்து நீங்கள் சேகரித்து வைக்கணும் அப்படிங்கும்போது அந்த சப்போஸ் பழுத்த பழங்கள், இப்போ நம்ம கத்திரிக்காயெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா பழுத்த பழத்தை வந்து கட் பண்ணி அதை வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சு விதைகள் வந்து காய வச்சு சேகரிக்க வரும். இதுவே வந்துட்டு நீங்கள் நல்லா காஞ்சதே வந்து சேகரிக்கிறீங்க அப்படின்னா, ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா சிறகவரை. இது வந்து செடியிலேயே நல்லா காய விட்டு நம்ம வந்து இதை எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து நீங்கள் இப்படியே கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வந்து ஒன்றும் ஆகாது. இல்லை நீங்கள் அந்த விதைகள் தனியாக எடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இதை உடச்சிங்க அப்படின்னாலே உள்ளே வந்து விதைகள் இருக்கும் இல்லையா, இதோ இதுதான் விதைகள். ஸோ இந்த மாதிரி விதைகளை வந்து நீங்கள் சேகரித்து கொஞ்சமாக சாம்பல் இருக்கு இல்லையா, சாம்பலில் வந்து கொஞ்சமாக போட்டு அந்த சாம்பலோடு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இல்லை எனக்கு சாம்பல் வேண்டாங்கிறவங்க சாம்பல் சும்மா மேலே ஒரு ஒரே ஒரு லைட்டாக அந்த கோட்டிங் மட்டும் கொடுத்துட்டு அதில் வந்து அதை வந்து நீங்கள் அப்படியே வந்து சேகரித்து வைக்கலாம். ஸோ இந்த விதைகளையும் போடலாம். ஸோ இதை வந்து விதை போட்டோம் அப்படின்னா இந்த விதை இருக்கு இல்லையா, லைட்டாக அந்த ஒரு விரல் தான் உள்ளே போகணும், அந்த அளவுக்கு நீங்கள் அமுத்தி விட்டாலே போதும். ஸோ இதை வந்துட்டு நான் நெக்ஸ்ட்டு சீசனுக்காக சேவ் பண்ணி வைக்க போகிறேன். ஸோ ஜூன் டைமில் அது போட்டோம்னா ரொம்ப சரியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ விதைகள் சேகரிக்கிறது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம்தான். என்ன, அதை வந்து நல்லா காய விட்டு எடுத்து வைக்கணும், அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.